இப்போ பூண்டு குழம்பு வைக்க போகிறோம்ப்பா. அது வந்து எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். அது எப்படி வறுத்து என்னென்ன போடுறோன்னு பார்ப்போம். பூண்டு குழம்புக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சுருக்கோம்ப்பா வறுக்கிறதுக்கு. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்ப்போம். சட்டி காயட்டும். ஒரு ஸ்பூன் மிளகுப்பா, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். அது மாதிரி இந்த ஸ்பூனில் வந்து மூணு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளுப்பா, அதையும் போட்டு வறுத்துக்குவோம். குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு சட சடன்னு வெடிக்குது இல்லைப்பா, இவ்வளோக்கும் வறுத்தா போதும். ரொம்ப கரு விட்டுறக்கூடாது. இப்படி பண்ணி வைக்கல நம்மளுக்கு பூண்டு குழம்பு நல்லாயிருக்கும். இதை வந்து லைட்டாக ஒரு சட்டி காஞ்சிச்சுப்பா. இப்போ பூண்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிடுவோம். அதுக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா பூண்டு குழம்பு வந்து நல்லா ஊற்றணும். நான் ஒரு நூறு நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேன்ப்பா. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுப்பா. நூறு வெள்ளைப்பூடு எடுத்து உரித்து கழுவி வச்சுருக்கோம். அந்த நூறு வெள்ளைப்பூடை போட்டுக்குவோம். அது மாதிரி சின்ன வெங்காயம் நூறு வெங்காயம் உரித்து கழுவி வச்சுருக்கோம். அதையும் போட்டு வதக்கிடுவோம். நல்லா எண்ணெயில் நல்லா வேகணும். நல்லெண்ணெயில் எவ்வளோ எவ்வளோ நல்லெண்ணெய் போட்டு வைக்கிறோமோ அந்த குழம்பு நல்லா இருக்கும்ப்பா. பத் இப்போ இந்த இந்த அளவுக்கு வந்து பூண்டு வெங்காயம் அது நல்லா வதங்கிருச்சுப்பா. இப்போ வந்து தட்டில் எடுத்துக்கிடுவோம். அரியண்டில் வச்சு எடுக்கலாம், ஆனால் அது வந்து இந்த சட்டியில் போட முடியாதுல்ல. இப்போ வெந்தயம், கடுகு, ஜீரகம் இந்த ஸ்பூனில் காக்கா ஸ்பூன் வச்சுருக்கேன்ப்பா, மூணுமே அதை போட்டுக்கிறோம். சுண்டகத்தை வந்து கழுவிட்டு வச்சுருக்கேன்ப்பா. அது ஏன்னா ரொம்ப உப்பு வைக்கும்ல, அதனால் கழுவிட்டு வச்சுருக்கேன் நான். இதுக்கு தேவையான மூணே மூணு பச்சை மிளகாய், இதுக்கு தேவையான கருவேப்பிலை. இப்போ நல்லா மூணு தக்காளி எடுத்து பெரிய பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன்ப்பா, அதையும் இதை போட்டுக்கிறோம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு. அப்போனா சீக்கிரம் தக்காளி நம்மளுக்கு வதங்கும். அதுக்காக இது வதங்கட்டு பார்த்துக்குருவோம்ப்பா. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நம்மளுக்கு பேஸ்ட்டாக வந்துருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பூடு வெங்காயம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுக்குருவோம். இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகாய் ஒரு ஸ்பூன் போட்டுக்குருவோம்ப்பா.
இப்போ வீட்டு மசாலா பொடி போட்டுக்கிறோம், இதுக்கு தேவையானது. ஏன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறதில்ல. ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் வீட்டு மசாலா பொடி. ஏன்னா உப்புமே ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, அதனால் பார்த்துக்கிட்டு பத்தாட்டுனா நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். உடனே எல்லா உப்பும் போடணும்னு தேவையில்லை. இப்போ இந்த எள்ளு, மிளகு, வெந்தயம், சீரகம்லாம் போட்டிருக்கோம்லப்பா, அதை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதை அந்த இதில் போட்டுக்குவோம். ஆனால் இது வந்து மாசமானவங்க மட்டும் சாப்பிடக்கூடாதுப்பா. எள்ளு போட்டிருக்கோம்ல, மித்தவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம். சின்ன குழந்தைய கூட சாப்பிடலாம். மாசம் இல்லாதவங்களுக்கு வந்து நம்ம வந்து எள்ளை வந்து தவிர்த்துக்கிறணும். மித்த இந்த மாதிரிலாம் வறுத்து நம்ம போட்டுக்கிறலாம். இப்போ இவ்வளோ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறோம். அப்படி எல்லாம் போட்டோம்ப்பா. புளி தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வேகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சாதே எண்ணெய் பிரிஞ்சு வரும், அதனால் சிம்மில் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்துக்கோங்க இறக்கையில். இப்போ குழம்பு எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம்ப்பா. பாருங்க, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி தான் வைக்கணும். இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு பத்து நாள் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா உங்களுக்கு நல்லாயிருக்கும்ப்பா. இதுக்கு காய்கறி பூரா நல்லாயிருக்கும். கீரையும் எந்த கீரையும் பருப்பு போட்டு வச்சா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். சரிங்களா? லேவிய மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு உரப்பு எல்லாமே இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு இறக்கிடுவோம்ப்பா. சூப்பராக இருக்குப்பா, எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம்ப்பா. அமர்த்திட்டு பார்த்துக்குவோம். இப்போ நம்ம வீட்டில் வெள்ளை குழம்பு வெள்ளை வெள்ளைப்பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கப்பா. நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.